அடுத்தது வந்து முக்கியமான உறுப்பு மூளை. இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் எல்லாமே ராஜ உறுப்புகள். மூளைக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்தால் மூளை முழுசாக வேலை செய்யும். மூளைக்கு வந்து ரெண்டாவது ஆக்சிஜன் சப்ளை அதிகமாக இருக்கணும். ஆக்சிஜன் சப்ளை அதிகமாக இருக்கணும்னா நுரையீரல் நல்லா வேலை செய்யணும். நுரையீரல் நல்லா வேலை செஞ்சுன்னா ரத்தத்தில் வந்து ஆக்சிஜன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனா டயத்தில் வந்து ஆக்சிஜன் எத்தனை பர்சன்ட் இருக்குன்னு ஒரு அந்த மீட்டரை வச்சு பார்ப்பாங்க. ஆக்சிஜன் எத்தனை பர்சன்ட் இருக்குன்னு. அது மாதிரி அந்த ஆக்சிஜன் பர்சன்டேஜ் வந்து 90 கீழே வந்து நான் மூச்சுவாங்க, இழப்பாங்க. அது வந்து 98 95க்கு மேலே இருக்கணும். நல்லா இருக்கவங்களுக்கு 100% இருக்கும். பிசிஓடிம்பாங்க, அது ஆக்சிஜன் அளவு சொல்லுவாங்க. அதை வந்து அதுக்கு வந்து நம்ம அமிர்தசஞ்சி குடித்தோம்னா மூளை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருக்கிற போது அடப்பெல்லாம் இல்லாமல் இருக்கிற போது ரத்தக்கெல்லாம் அடைக்காது, கொழுப்பெல்லாம் குறைச்சி அடைக்காமல் இருக்கிற போது பக்கவாதம் வராது. ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறது. பக்கவாதம் வந்துன்னா ஒரு கை கால் வராது, பேச்சு வராது. அது மாதிரி அது தடுத்துடலாம், வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பார்க்கின்சோனிஸ்னு ஒரு வியாதி வரும். கை காலெல்லாம் தலையெல்லாம் அப்படி ஆடு நடுங்கு. இது ரெகுலராக முதலே சாப்பிட்டு இருந்தோம்னா அது வராது. அப்படி லேசாக வந்துன்னா ஆரம்பத்திலே கொடுத்தா சரி பண்ணிக்கலாம். ரொம்ப நாளாச்சுன்னா சரி பண்ண முடியாது. பார்க்கின்சோனிஸுமே மற்ற மருந்தோட சேர்த்து கொடுத்தாகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்சிமர்ஸ் டிசீஸ் அப்படின்னு ஒரு வியாதி இருக்குது. ஆல்சிமர்ஸ் டிசீஸ் அப்படின்னா மூளையில் இருக்கக்கூடிய அந்த நியூரான்ஸ் எல்லாம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு வர்றது. அதெல்லாம் செத்து போச்சுன்னா கடைசியாக என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு ஞாபக சக்தியெல்லாம் குறைஞ்சி போயிடும். சும்மா பொம்மையாட்டக்கு வந்துருப்பாங்க. இது மூளை வேலை செய்யாது, நரம்பு மன மைண்டு வேலை செய்யாது, ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அது வந்து பிரெயின் செல்ஸில் கொஞ்சமாக செத்து அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதை வந்து அமிர்தசஞ்சி கொடுத்து வந்தோம்னா அது வராமல் தடுக்கலாம். வந்த பிறகும் கொடுக்கலாம். வந்த பிறகு இதுன்னு சில மருந்துகள்லாம் இருக்குது, காயல்பு மருந்துகள்லாம் இருக்குது. அதெல்லாம் கொடுத்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா இது அந்த அணுக்கெல்லாம் திரும்ப வந்து அந்த மூளையில் இருக்கிற பிரெயின் செல்ஸ் எல்லாம் திரும்ப வந்து நியூரான்ஸ் எல்லாம் திரும்ப வளர ஆரம்பிச்சிடும். வளர ஆரம்பித்து கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். நீங்கள் வந்து அதிலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஓரளவு ஆனால் ஆயுசு தள்ளி போட்டுக்கலாம். எல்லா செல்ஸுமே நல்லா வேலை செய்யுது. இந்த அமிர்தசஞ்சிவி வந்து உள்ள ஜீன்ஸ் லெவலில் செல்லுலர் லெவலில் வேலை செய்கிறதுனால அதுலேருந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஆல்சைமர் டிசீஸில் இது பண்ணிக்கலாம். அப்புறம் ரெகுலராக சாப்பிட்றது என்ன பண்ணுது அப்படின்னா, மூளை வந்து சுத்தம் பண்ணி சுறுசுறுப்பாக்கிக்கிறது, ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். இது எப்படி நாம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, படிக்கிற குழந்தைகளை கொடுத்தோம்னா மார்க் ரொம்ப கம்மியாக வாங்குவாங்க, ஃபெயில் மார்க் வாங்க, ரொம்ப கம்மி இது பண்ணுறவங்களுக்கு இது கொடுத்தோம்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் வாங்குறாங்க. ரொம்ப கம்மியானவங்களாம் 60-70% மேலே வாங்குறாங்க பசங்களாம். ஞாபக சக்தி அதிகமாகிடுது. பிரெயின் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஆக்டிவாக இருந்தால் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது. எந்த நேரம் துரு துருன்னு நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அப்புறம் இது வந்து நம்ம மூளைப்படுத்தி பார்த்தோம். அடுத்தது வந்து நீங்கள் அப்புறம் அதே மாதிரி கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கண் பார்வையெல்லாம் உங்களுக்கு சில பேர்த்துக்கு கெட்ட கெட்ட பார்வை தூர பார்வைன்னு இருக்கும். அதுக்கு லென்ஸு வச்சுக்குவாங்க, கண்ணாடி போட்டுக்குவாங்க, சரி பண்ணுறதுக்கு சில சிரம்பாங்க. அப்புறம் இது மாதிரிலாம் ஸ்பாஸ்டிக் மெடிசன் நிறைய இருக்குது. அதை வந்து அமிர்த சஞ்சீவி கொடுத்து நாம் வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்டோம்னா கூட வந்து கண் பயிற்சிகள் அதெல்லாம் செஞ்சோம்னா ஒரு அதிகபட்சம் ஒரு வருஷத்தில் வந்து கண்ணாடி கழட்டி தூக்கி எறிஞ்சிடலாம். இதுக்கு நல்ல உதாரணம் வந்து நம்ம இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா தான். அவர் வந்து 60 வயசில் அதை கொடுத்தனுங்க. ஒரு வருஷம் சாப்பிட்டார். ஒரு வருஷம் சாப்பிட்டு கண் பயிற்சியும் செஞ்சார். ஒரே வருஷத்தில் கண்ணாடி தூக்கி போட்டார். அவர் கண்ணாடி வந்து ரொம்ப பெருசு, சோடா கிளாஸு, ரொம்ப திக்காக இருக்கும், பெருசாக இருக்கும். தூக்கி எறிஞ்சார். அப்புறம் 15 வருஷம் இருந்தார். 75 வயசில் அடங்கினார். அது வரைக்கும் கண்ணாடியை போடலிங்க. சின்ன எழுத்தெல்லாம் படிப்பார், பேப்பரில் இதெல்லாம் படிப்பார். அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக தான் கண்ணுக்கு வந்து. அதே மாதிரி கண்ணில் வந்து உங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து இந்த சர்க்கரையெல்லாம் இருந்ததுன்னா கண்ணில் வந்து உள்ள ரத்த கசிவு ஏற்படும். ரத்த கசிவு ஏற்பட்டு ரத்த கசிவு ஏற்பட்டது அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெட்டினல் ஹெமரேஜ்னு சொல்லுவாங்க, பார்வை போயிடும். அது வந்துன்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க, லேசர்லாம் கொடுத்து கொஞ்சம் சரி பண்ணுவாங்க. முழு பார்வை வராது. அப்புறம் நம்ம அமிர்த சஞ்சீவி கொடுத்து நம்ம மருந்தெல்லாம் கொடுத்து இயற்கை உணவுலாம் மாற்றி விட்டோம்னா அது சரி பண்ணிக்கலாம், பழைய பார்வை கொண்டு வந்துடலாம். அது கண்ணில் சம்மந்தப்பட்ட அது மாதிரி பண்ணிக்கலாங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து உங்களுக்கு காதில் பிரச்சனை இருந்தாலும் காது சரியாக ஓரளவு கம்மியாக கேட்டாலும் இது சாப்பிட்டோம்னா கொஞ்சம் காதில் நல்லா கேட்கும். இதே மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளும் நல்லாயிருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது வந்து இதுங்க சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி தான் உலகத்தில் பாதி பேர்த்து பக்கம் வந்துட்டு. நம்ம இந்தியாவில் வந்து ரொம்ப அதிகம் சர்க்கரை நோய் வந்து வீட்டு கூட யாரோ ஒருத்தர் 2 பேர் இருக்காங்க. அவ்வளோ அதிகம் முடியாது. நம்ம மாவுச்சத்து அதிகமாக சாப்பிட்றோம், உழைப்பு இல்லை, உழைக்கிறது இல்லை, சும்மா இருந்துக்கிட்டே நம்ம வேலை செய்வோம்னு நினைக்கிறோம்.
படித்தவங்களே விவசாயம் என்ன சொல்கிறாங்கன்னா, விவசாயிலாம் பையன் போய் ஆஃபீஸில் வந்துட்டு வெள்ளையும் சொல்லையுமா இருக்கணும், காட்டில் நம்மளாட்டம் அலையக்கூடாதுன்னு தான் கஷ்டப்பட்டு படித்த பசங்களை தாட்டி விட்றாங்க. இப்போ அதனால் விவசாயத்துக்கு பார்க்குற ஆளே இல்லை, வாரிசுலேயும் இல்லை. அதே மாதிரி இந்த சர்க்கரை வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா, சர்க்கரை வந்து மரத்தில் கரையான் விழுந்ததுன்னா மரத்தை பூரா அடிச்சு விடும். மேலே பார்த்தா மரம் முழுசாக இருக்கும், உள்ளே பார்த்தா பொந்தாக இருக்கும். அது மாதிரி எல்லா உறுப்புகளையும் பாதிக்குது. சர்க்கரை வந்துன்னா சிறுநீரகத்தை பாதிக்குது, கிட்னி ஃபெயிலியர் வருது, ரீனல் ஃபெயிலியர் வருது, சிறுநீரகம் கெட்டு போயிடுது, ஒரு நரம்புல பாதிக்குது, காலெலாம் மதமான மரத்து போயிடுது, கால் ஒரு நாளான காலில் எரிச்சலாயிடுது. அதே மாதிரி சதையெல்லாம் வலு குறைஞ்சி போயிடுது. அப்புறம் முக்கியமாக கண்ணை பாதிக்குது. கண்ணை பாதிக்கிற போது வந்து உங்களுக்கு கேட்ராக்ட் வந்துடும், சீக்கிரம் வந்துடும். அப்புறம் ரத்த கசிவு, ரெட்டினால் விழித்திரையில் ரத்த கசிவு ஆயிடுச்சுன்னா அதுக்கு சர்க்கரை தான் காரணம். அப்போ இது எல்லாமே சரி பண்ணுறது அப்படின்னா நம்ம அமிர்த செஞ்சு கொடுத்து உணவெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ கட்டுப்பாடை மாற்றிக்கிட்டோம்னா அது எதுவும் வராமல் தடுத்துக்கலாம். வந்த பிறகு அதை வந்து அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். இது வந்து சர்க்கரையினால் ஏகப்பட்ட இது வருது, ஏகப்பட்ட வியாதிகள் வருது. அது ஒன்று ரெண்டுலாம் சொல்ல முடியாது. இல்லை நிறையா வியாதியில் இருதயத்தில் அதே மாதிரி தான் அடப்பெல்லாம் சீக்கிரம் வந்துடும். அப்புறம் நுரையீரல் எல்லா உறுப்புலையும் பாதிக்கும் சர்க்கரை, மூளையும் பாதிக்குது. இந்த ஸ்ட்ரோக்கு பக்கவாதம் வர்றதுக்கு அதுதான் காரணம், சர்க்கரை மட்டும் அதிகமாக வருது. அப்புறம் இது சர்க்கரையை பற்றி பார்த்தோம். அப்புறம் அடுத்து வந்து சர்க்கரையில் எவ்வளோ சர்க்கரை இருந்தாலும் மருந்தெல்லாம் கொடுத்து நம்ம உணவு கட்டுப்பாடுனா இன்சுலின் போடுற கேஸுக்கே வந்து ஒரு 15 நாள் ஒரு மாதத்துல இன்சுலின் நிறுத்திடலாம். மாத்திரை சாப்பிட்ற கேஸ் வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் மாத்திரை நிறுத்திடலாம். அவங்க சொன்னபடி இயற்கை உணவுகள் சாப்பிட்டு நம்ம மருந்தெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரம் சரி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரத்த அழுத்தம், ஹை ப்ரெஷர். ப்ரெஷர் வந்து ஏன் ரத்த அழுத்தம் அதிகமாகுது அப்படின்னா, சிறுநீரகம் சரி வேலை செய்யலாம், அது அழுத்தம் அதிகமாகும். ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகமாகி ரத்த குழாய் வந்து உள்ளே அடைச்சிக்கிட்டதுனால ப்ரெஷர் அதிகமாகும். நீங்கள் இப்போ மோட்டரில் பம்ப் பண்ணுறீங்க தண்ணியை, பம்ப் பண்ணுற போது பெரிய பைப்பாக இருந்தால் ஃப்ரீயாக போய் விழுது. அதே சின்ன பைப்னா ஃபோர்ஸ் அட்டை அடிக்குது. கார் வாஷ் பண்ணுறாங்கல்ல இதில் கேரேஜில் கார் வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப சின்ன ஓட்ட வழி விடுவாங்க, சர்ருன்னு அடிக்க எல்லா ஆளுக்கையும் கழுவிட்டு போயிடும். அது மாதிரி அப்போ அந்த அடப்பெல்லாம் எல்லாம் வருதுன்னா உங்களுக்கு ப்ரெஷர் குறைஞ்சிக்கும், நார்மலுக்கு வந்துடும். லோவாக இருந்தாலும் அதையும் நார்மலுக்கு கொண்டு வந்துடும். இதை வந்து நம்ம வந்து அமர் செஞ்சு அதெல்லாம் எல்லாமே பண்ண கம்மியாக இருந்தால் கூட்டுது, கூட்டி அதிகம் இருந்தால் குறைக்குது. அதனால் அதை சரி பண்ணுது. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அப்புறம் தைராய்டில் சில பேருக்கு குறைவாக சுரக்கும், சில பேருக்கு அதிகமாக சுரக்கும். அதிகமாக சுரந்தது அப்படின்னா ஹைப்பர் தைராய்டிஸ்மாங்க. இது வந்து தைராய்ட்ஸ்லாம் லெவலில் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து என்ன ஆகும்னா உடம்பு இழைச்சிட்டே போகும், உடம்பு எப்போ சூடாக இருக்கும், ரொம்ப இழைச்சிட்டே வந்துடும். அப்போ அதுக்கு மருந்து கொடுத்து சரி பண்ணணும்னா அதே மாதிரி ஹைப்போ தைராய்டிசம், தைராய்டு சரியாக சுரக்கலைன்னா மொத்த மதம் இருப்பாங்க, உடல் எடை அதிகமாகும், குளிர் தாங்க முடியாது, குளிரும். அப்புறம் சுறுசுறுப்பு இருக்காது, மத மதமானு இருப்பாங்க. இந்த தோல்லாம் கொஞ்சம் வெடிச்சாப்புல ஒரு மாதிரி இருக்கும், யானை தோல் மாதிரி ஆயிரும். அப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம அமிர்த செஞ்சு கொடுத்தோம்னா அது வந்து தைராய்டு மாத்திரை கொடுப்பாங்க. அதிகமாக தான் ஆரம்பத்தில் கொடுக்கலாம். அப்புறம் அமிர்த செஞ்செலாம் கொடுத்து எல்லாம் நார்மலாக ஆச்சு அப்படின்னா எச்சா இருந்தாலும் குறைக்க, குறைவாக இருந்தால் கூட்டிக்கும். அப்புறம் அந்த இங்கிலீஷ் ஆங்கில மாத்திரையெல்லாம் நிறுத்திக்கலாம். அது தைராய்டுக்கு மருந்து பண்ணுங்க. அப்புறம் அப்புறம் உடம்புல இருக்க எலும்புகள், எலும்பு மண்டலத்துக்கு வந்தீங்கன்னா இப்போ கழுத்தெலும்பு, இடுப்பெலும்பு, முதுந்தண்டு, அப்புறம் முழங்கால முட்டி எல்லா எலும்புமே வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தேய்மானம் ஆயிடுது. தேய்மானம் முழங்கால் வலி வருது, இது ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்கிறாங்க. அதில் வந்து இது குறைஞ்சி போயிடுது. எது குறைஞ்சி போயிடுது? கால்சியம் சத்தெல்லாம் குறைஞ்சி போய் சீக்கிரம் தேய்மானம் ஆயிடுது, முட்டு வலி வந்துடுது. கழுத்தெலும்பு தேய்ச்சின்னா செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் கழுத்து வலி வந்துடுது. அப்புறம் கழுத்துல ரொம்ப அதிகமாக நம்பர் ஆரம்பிச்சுன்னா ஒரு சைடு ரெண்டு சைடு கை ரெண்டு கை வலிக்கும். அதே மாதிரி இடுப்புக்கு பக்கத்தில் மேலே லம்பார் ஸ்பைன்லாம் அதில் வந்து உங்களுக்கு வந்து இது இருந்தது அப்படின்னா அது கோளாறாச்சு, தேய்மானம் ஆச்சுன்னா காலுக்கு வர நரம்பை போட்டு நசுக்குங்க, டிஸ்க் ப்ரொலாப்ஸ்னு சொல்லுவாங்க. நசுக்குச்சுன்னா ரெண்டு கால் வலி எடுத்துரு, சேட்டிக்கான்னு சொல்லுவாங்க. இடுப்புலேருந்து கால் வரைக்கும் எல்லாம் வலிக்கும். அது மாதிரி இந்த எலும்பை வந்து சரி பண்ணுறதுக்குன்னா இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தெல்லாம் இந்த சக்கரை கேஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்துக்கு ரத்த ஓட்டம் சரியாக போகாது. பாத்துக்கு ரத்த ஓட்டம் சரியாக போகல என்ன பண்ணோம்னா கால் கரையேன்னு போகும். கரையேன்னு போய் ரத்த ஓட்டம் வரலைன்னா முதல்ல பெருவிரல் எடுப்பாங்க, அப்புறம் பாத்து எடுப்பாங்க, ஒரு உறுப்பு எடுத்துப்பாங்க. அப்புறம் நம்ம அமிர்த சஞ்சீவிலாம் கொடுத்தோம்னா எடுக்கணுங்கிற ஒரு கண்டிஷன் ஆரம்பத்தில் இருந்தாலும் அதை கூட சரி பண்ணிக்கலாம். எடுக்காமல் வந்து திரும்ப பழையபடி அந்த புண்ணு ஆற்றிக்கலாம். திரும்ப நிறைய கேஸ் மாதிரி இருக்காங்க, இது பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ இது வரைக்கும் உடல் இருக்கிற எல்லா உறுப்புலையும் கிட்டத்தட்ட பாட்டோம். அப்புறம் அடுத்தது வந்து மனசில் எப்படி வேலை செய்யுன்னு பார்க்கலாம். இந்த Amirtha Sanjeevi மனசில் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, மனசில் வந்து இதை சாப்பிட்டது என் மனசில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும், டென்ஷன் இருக்கும், பயம் இருக்கும், ஒரு மாதிரி இது மன அழுத்தம் இருக்கும். வீட்டில் சந்தோஷம் இல்லைன்னா மன அமைதி இருக்காது, தூக்கம் சரியாக வராது, ஒரு குழப்பம் இருக்கும், தெளிவு இருக்காது, கிளியராக இருக்காது, மைண்டு கிளியராக இருக்காது. அப்போ இதை கொடுத்தோம்னா என்ன ஆகுது அப்படின்னா மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிடுது, டென்ஷனை முதல்ல குறைக்குது. ரெண்டாவது வந்து இது சாப்பிட்டோன்னா மனசு வந்து ஒரு குதூகலமும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு சுறுசுறுப்பையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்குது. மனசுக்கு ஒரு தைரியம், எது வந்து நம்ம சமாளிச்சுக்கலாம், ஒரு தைரியத்தை கொடுக்குது. அப்புறம் நீங்கள் சாராயம் குடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கையெல்லாம் நடுங்கிட்டு இருப்பேன். ஒரு கிளாஸ் உள்ளே போச்சுன்னா கையெல்லாம் நடுங்க, சுறுசுறுப்பாயிருவேன். என்ன சொன்னீங்க சொல்லுங்கள் அப்படிம்பா. அது மாதிரி இதை சாப்பிட்டது என்ன ஆகுதுன்னா முதல்ல மைண்டு ரொம்ப கிளியர் ஆயிடுது. மனசு வந்து சந்தோஷமாக இருந்தாலே, குஷியாக இருந்தாலே நீ எல்லா வேலையும் ஒழுங்காக செய்வீங்க, நல்லாயிருக்கும், பொழுதுக்குமே சுறுசுறுப்பாக இருக்கும். குழந்தைகள்லாம் கொடுத்தோன்னா குழந்தை பண்ணுற குறும்பே ரொம்ப அதிகமாக பண்ண குழந்தைகள்லாம் கொடுக்குறோம் சொல்லிடுவோம், கொஞ்சம் குறும்பு அதிகம் பண்ணுங்க பொறுத்துங்க, குழந்தைய அடிக்காதீங்கன்னு சொல்லிடுறது. அது மாதிரி இது வந்து மனசில் நல்லா வேலை செய்ய மன வியாதியெல்லாம் குணப்படுத்து, எல்லா மன வியாதிக்கும் இது கொடுக்கலாம், ரொம்ப நல்லா சீக்கிரம் வெளியே வந்துடலாம். ஆங்கில மருந்துனா ஆயுசுக்கும் சாப்பிடணும். ஆயுசுக்கும் சாப்பிட்டோம்னா அதே சைடு எஃபெக்ட், ஒரு மாதிரி மத மதமான ஆயிடுவாங்க, நாளைக்கு ஒன்றும் செய்ய முடியாது மனசில். அப்புறம் ஆத்மாவில் வேலை செய்யுது. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த பாவப்பதிவுலாம் சரி பண்ணி நமக்கு வந்து நல்லா சந்தோஷத்தையும் எந்த சிரமமும் இல்லாமல் நல்லா ஆத்ம சந்தோஷத்தை கொடுத்து உங்களை வந்து வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக வெற்றிகரமாக வாழ வழி செய்யுது. இத்தனைக்கு என்ன காரணம் அப்படின்னா பஞ்சையை வந்து என்ன பண்ணுன்னா உடல் நோய்களுக்கு எல்லாத்துக்கும் ஆரோக்கிய நோய்களுக்கு எல்லாமே காரணம் என்ன காரணம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா சித்தர்கள், வாதம் பித்தம் கபம் 3. வாதம் பித்தம் கபம் மூணுலேயும் ஏற்ற இறக்கம் இருந்ததுன்னா, வாதத்தில் ஏற்றமாக இருந்ததுன்னா நரம்பு வலியெல்லாம் வரும், மூட்டு வலியெல்லாம் வரும். பித்தம் ஏற்றம் அதிகமாக இருந்ததுன்னா பித்த வியாதிகள், குடல் புண்ணு, அது தலைவலி, அது கண்ட வியாதியெல்லாம் வரும். அப்புறம் அதே மாதிரி வந்து கபம் அதிகமாக இருந்தால் அடிக்கடி சளி பிடிக்கி, நீர் கோத்துக்கும், தலைவலிக்கு, கபம். இந்த மூணுமே வந்து ஒவ்வொன்றும் ஒரு அளவில், அதனுடைய அளவில் இருக்கணும், பேலன்ஸாக இருக்கணும். பேலன்ஸாக இருக்கிறது வந்து இந்த அமிர்த செஞ்சு சாப்பிட்டோம்னா எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிடுது. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களையும் வந்து பஞ்சபூதங்கள் இம்பேலன்ஸ் இருந்தால் தான் வாதப்பத்தில் இம்பேலன்ஸ் வரும். பஞ்சபூதங்களும் நிலத்துலேயோ கோளாறு இருந்தாலோ, தண்ணியில் கோளாறு இருந்தாலோ, காற்றில் கோளாறு இருந்தாலோ, நெருப்பு இருந்தாலோ, வானத்தில் இருந்தாலோ, ஆகாயம், அவை எல்லாமே அளவில் இருக்கணும். எல்லா அளவில் இருந்தால் தான் இந்த உடல், இந்த வந்து வந்து பயிர்கள், உயிர்கள், மனுஷன், ஆடு, மாடு எல்லாமே பஞ்சபூதத்தில் ஆனது. பஞ்சபூதத்தில் நம்ம சாப்பிட்றது கூட எல்லாமே இருக்குது, அதுதான் ஆனது. பஞ்சபூதத்தில் இம்பேலன்ஸ் இருந்து அப்படின்னா எல்லாத்தையும் பாதிக்கும். இப்போ வெயில் அதிகமாக இருந்ததுன்னா அவங்க செடி கொடியெல்லாம் காயுது, மனுஷனுக்கு வியாதி வருது, ஆடு மாட்டுக்கு வருது. அது மாதிரி காற்று அதிகமாக அடித்தாலும் பாதிக்குது, குளிர் அதிகமாக இருந்தாலும் பாதிக்குது, மழை அதிகமாக இருந்தாலும் பாதிக்குது. அதனால் இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிடுறதுனால இந்த பஞ்சங்கிறது இந்த எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிடுறதுனால இந்த அமிர்த சஞ்சீவி என்ன பண்ணுன்னா நிறையா அற்புதங்கள் பண்ணுது. இதுக்கு மேலே என்னுடைய அனுபவத்தில் 50 வருஷம் மருத்துவ அனுபவத்தில் 25 வருஷமாக அதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நிறையா கண்டுபிடிச்ச விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இதை கொடுத்ததையுமே அவளுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. அப்புறம் நிறைய சாப்பிட்றவங்க வந்து 25 வருஷம் சாப்பிட்ற கேஸ்லாம் இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சாப்பிட்ற வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, நிறுத்தினா கொஞ்சம் மனசு இதாக இருக்குது, அப்போ அந்த சுறுசுறுப்பு குறையுது, சாப்பிட்றது நல்லா இருக்குன்னா அவங்க நிறைய பேர் அடிக்ட் ஆகிடுறாங்க சாராயம் குடிக்கிற மாதிரி. ஆனால் சாராயம் கெடுதல், இது நல்லது. எவ்வளோ எவ்வளோ நாளைக்கு எல்லாம் உணவுப் பொருள் தானே, சாப்பிட்ற பொருள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து அது மாதிரி பண்ணுறதுனால நீங்கள் இதை வந்து பயன்படுத்தினீங்கன்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் பயன்படுத்தலாம். ஒன்று அளவு மாறுபடும். 5 வயசு குழந்தைன்னா 5 மில்லி, 10 வயசுனா 10 மில்லி, 15 வயசுனா 15 மில்லி, பெரியவங்களாக இருந்தால் 30 மில்லி. காலையிலையும் சாயங்காலம் 2 நேரம் பச்சை தண்ணியில் கலந்து சாப்பிடலாம். மருந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வெந்தனி ஆகுது, பச்சை தண்ணியில் கலந்து சாப்பிடணும். கூட தேனை சர்க்கரை கலந்து தேன் கலந்துக்கலாம். அது மாதிரி இது தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தால் எல்லா வியாதியும் குணமாகவும் என்றும் பேரின்பம் நிலவும். நன்றி, வணக்கம்.